ஒருமுறை பாண்டவர்கள் யுதிஷ்டிரரைத் தவிர கிருஷ்ணரிடம், கலியுகம் என்றால் என்ன, கலியுகத்தில் என்ன நடக்கும் என்று கேட்டார்கள். கிருஷ்ணர் சிரித்துக்கொண்டே, கலியுகத்தின் நிலைமையை நான் உங்களுக்கு காட்டுகிறேன் என்றார். கிருஷ்ணர் ஒரு வில்லை எடுத்து நான்கு திசைகளிலும் நான்கு அம்புகளை எய்து பாண்டவர்களிடம் அவற்றை திரும்பக் கொண்டு வரச் சொன்னார். ஒவ்வொரு பாண்டவரும் அந்த அம்புகளை திரும்பக் கொண்டு வர வெவ்வேறு திசைகளில் சென்றனர். அர்ஜுனன் ஒரு அம்பை எடுத்தபோது மிகவும் இனிமையான குரலைக் கேட்டு திரும்பிப் பார்த்தான். ஒரு காக்கா மந்திரக் குரலில் பாடுவதை மட்டுமல்லாமல் வலியால் துடித்த உயிருள்ள முயலின் சதையையும் தின்று கொண்டிருப்பதைக் கண்டான். பீமன் ஐந்து கிணறுகள் இருந்த இடத்தில் அம்பை எடுத்தான். நான்கு கிணறுகளும் இனிப்பான நீரால் நிரம்பி வழிவதையும், ஆச்சரியப்படும் விதமாக அந்த நான்கு கிணறுகளின் நடுவில் இருந்த கிணறு முற்றிலும் காலியாக இருப்பதையும் அவன் கண்டான். நகுலன் ஒரு இடத்தில் இருந்து அம்பை எடுத்தான். அங்கு அந்த பசு பிரசவிக்கப் போகிறது. பிரசவத்திற்குப் பிறகு கன்று தன்னை சுத்தம் செய்ய நக்கத் தொடங்கியது. ஆனால் அந்த பசுவும் கன்றை தொடர்ந்து நக்கியது. சகாதேவன் ஒரு மலையின் அருகே விழுந்த அம்பை எடுத்தான். அப்போது ஒரு பெரிய பாறை மலையிலிருந்து விழுந்து பெரிய மரங்களை நொறுக்குவதைக் கண்டான். ஆனால் அதே பெரிய பாறையை ஒரு சிறிய செடி தடுத்து நிறுத்தியது. பாண்டவர்கள் அனைவரும் அந்த இடங்களைக் கண்டு குழப்பமடைந்து ஆச்சரியப்பட்டு கிருஷ்ணரிடம் அந்த சம்பவத்தின் அர்த்தத்தை கேட்டார்கள். கிருஷ்ணர் சிரித்துக்கொண்டே விளக்கினார். கலியுகத்தில் பூசாரிகள் மிகவும் இனிமையான குரலைக் கொண்டிருப்பார்கள், சிறந்த அறிவையும் கொண்டிருப்பார்கள். ஆனால் காகம் முயலை எப்படி சுரண்டியது போல பக்தர்களை சுரண்டுவார்கள். பணக்காரர்களிடம் ஏராளமான செல்வம் இருக்கும். அது உண்மையில் நிரம்பி வழியும். ஆனால் நான்கு கிணறுகளிலும் காலியான கிணற்றுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லாதது போல ஏழைகளுக்கு ஒரு பைசா கூட வழங்க மாட்டார்கள். மேலும் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை மிகவும் நேசிப்பார்கள். அவர்களின் அன்பு உண்மையில் அவர்களை கெடுத்து அவர்களின் வாழ்க்கையை அழித்துவிடும். ஒரு பசு தனது புதிதாக பிறந்த கன்றுக்குட்டியின் மீது காட்டும் அன்பைப் போலவே. அதே சமயம் மக்கள் மலையிலிருந்து விழும் பாறையைப் போல குணாதிசயங்களால் வீழ்ச்சியடைவார்கள். இறுதியில் யாராலும் தடுக்கப்பட மாட்டார்கள். சிறிய செடி மேல் விழும்போது பாறையை தாங்கிப் பிடித்தது போல கடவுளின் நாமம் மட்டுமே அவர்களை அழிவிலிருந்து காப்பாற்ற முடியும் என்றார்.